கணவர் என் கிட்ட வந்து இன்னாதான் உன் அன்பா பாத்துக்கிட்டாலும் தாம்பத்திய வாழ்க்கையில உன்னை திருப்திப்படுத்த முடியலன்னு கண்ணீர் விட்டு எழுதுட்டார் உடம்புல சக்தியே இருக்கிறது இல்ல நீ தொட்டாலும் உணர்ச்சி வரமாட்டேங்குதுன்னு கதறி கதறி அழுதாரு என்ன பண்றதுன்னே தெரியல இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்லி பொலம்பன நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா இந்த லியோ மொத்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்ல ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லீவ் மஸ்தாங் தான் தேங்க்ஸ் டு லீவ் மஸ்தாங் நானே இவரை ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன் ஆனா அவர் எப்ப பார்த்தாலும் அடிக்கடி என்கிட்ட கோச்சுக்கிட்டே இருப்பாரு எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தோணுச்சு என்ன முதலெல்லாம் எங்க உறவு நல்லா இருந்தது என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துப்பாரு எனக்குள்ளே நான் பல கேள்விகளை கேட்டுக்கிட்டேன் ஆனா எதுக்குமே எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல ஏ தைரியம் எல்லாமே சதஞ்சு போச்சு ஆ எங்க இது மாதிரி பிரச்சனை வரும் அப்புறம் போக போக சரிடுன்னு நல்லா சொன்னாங்க ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு அப்படி இல்ல என்னால ரொம்ப நேரம் பண்ண முடியல நாங்க இத பத்தி டாக்டர் கிட்ட பேசி பார்த்தோம் எங்களுக்கு ப்ராப்ளம் என்னன்னு தெரிய வந்துச்சு சொல்யூஷனும் கிடைச்சிச்சு டாக்டர் கிட்ட பேசின பிறகு இது இடி ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சோம் இந்த இடி ப்ராப்ளம் இந்த ஏஜ்ல சகஜனோ இத பத்தி பயமோ டென்ஷனோ ஆக வேணாம்னு சொன்னாரு ட்ரீட்மெண்ட்டும் இருக்குன்னு சொன்னாரு நான் ஆன்லைன்ல ஆயுர்வேதிக் பத்தி நிறைய தேடினேன் ரிவ்யூஸும் நல்லா பாசிட்டிவ்வா இருந்துச்சு நிறைய பேர் அலோபதி ட்ரை பண்ணேன்னு சொன்னாங்க நானும் அலோபதி ட்ரை பண்ணி பார்த்தேன் ஆனா ரிசல்ஷன் பாக்குறப்போ கொஞ்ச நாள் நல்லா இருக்கு அதுக்கப்புறம் ஏதோ வேலை செய்யற மாதிரி தான் தெரியுது ஏ சர்க்கிள்ல இருந்தவங்க அதுலயும் ஏன் ஏஜ்ல இருக்குறவங்க எல்லாருமே ஒரு முறை லீவ் மாஸ்டர் அங்க ட்ரை பண்ணி பாருன்னு எனக்கு சொன்னாங்க அதோட ரிவ்யூஸும் ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு அது மட்டும் இல்லாம இத ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஆயுர்வேதிக்கும் கூட நான் அத ஆன்லைன்ல ரொம்ப ஈஸியா பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் அவங்களுடைய கிட்ட நான் கேள்வி கேட்டப்போ என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது எப்படி யூஸ் பண்ணனும்னு எல்லாத்தையுமே எனக்கு தெளிவா விலைக்கு சொன்னாங்க இதை எடுத்துக்கறதால நமக்கு வேற ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமோனு ரொம்ப பயந்தேன் ஆனா தங்காட் நான் டூ மந்த்ஸ் யூஸ் பண்ண பிறகும் அதே ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் இப்போ வரைக்கும் இருக்கு என்னோட இளமையே இப்ப எனக்கு திரும்பி கிடைச்சிருச்சுன்னு தான் சொல்லணும் அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் எனக்குள்ள நிறைய நிறைய சேஞ்சஸா இது உண்டு பண்ணிருக்கு ஆ ரிசல்ட்ஸ பத்தி நீங்க கேக்கலாம் ரிசல்ட்ஸ் அருமையா இருக்கு லெவ் மோஸ்டாங்கோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கா மறுபடியும் என் வாய்க்கில அதே உற்சாகம் அப்புறம் சந்தோஷம் வந்துடுச்சு இவர் இப்ப மூட்லயே இருப்பாரு நாங்க ரெண்டு பேருமே இந்த ரிசல்ட்னால சந்தோஷமா இருக்கும் இந்த ஏஜ்ல உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டையும் உங்களுடைய என் துவையோ எழுந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா லெவ் மோஸ்டாங்க ட்ரை பண்ணுங்க இது ரொம்ப நேச்சுரல் ரொம்ப சேஃப்பானதும் கூட அப்புறம் இது ரிசல்ட் எங்க கதையில இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு மெடிசன் அதாவது இதை எடுத்துக்கிட்ட பிறகு எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்ததா நான் உணரவே இல்ல என் லைஃபே மாறிடுச்சு என்னுடைய எந்தூசியாசம் என்னோட ஸ்ட்ரென்த் என்னுடைய விகல் எல்லாமே எனக்கு திரும்பவும் கிடைச்சிருச்சு இந்த பெர்ஃபார்மன்ஸால நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம்